ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குருவாழ்க குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம் சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் துலா மாதம் ஐப்பசி பதிமூன்றாம் நாள் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை வளர்பிறை இன்று அதிகாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு மணி வரை அஷ்டமி, பின்பு நவமி திதி. இன்று பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தி ஆறு மணி வரை திருவோணம், பின்பு அவிட்டம் நட்சத்திரம். இன்று அதிகாலை நான்கு இருபத்தி ஏழு மணி வரை சூலம், பின்பு கண்டம் நாமயோகம். இன்று அதிகாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு மணி வரை பவம், பின்பு மாலை ஐம்பது ஐந்து இருபத்தி ரெண்டு ஐந்து வரைக்கும் பாலவகரணம், பின்பு கௌளவகரணம். இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மதியம் ரெண்டு ஐம்பத்தி ஆறு மணி வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம் நட்சத்திரம். நேத்திரம் இன்று மதியம் இரண்டு இருபத்தி நாலு மணி வரை ஒரு கண், பின்பு இரண்டு கண். ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள். மேஷம் நலம் உண்டாகும். ரிஷபம் நன்மை உண்டாகும். மிதுனம் நற்செயல் செய்வீர்கள். கடகம் தடங்கல்கள் உருவாகும். சிம்மம் ஆர்வம் அதிகரிக்கும். கன்னி அமைதியை தேவைப்படும். துலாம் செலவுகள் அதிகரிக்கும். விருச்சிகம் குழப்பம் உருவாகும். தனுசு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். மகரம் துன்பம் ஏற்படக்கூடும். கும்பம் விவேகமான நாளாகும். மீனம் இரக்க உணர்வு ஏற்படும். இன்றைய தின சிறப்புகள். இன்று நவக்கிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி கொண்டைக்கடை மா கொண்டைக்கடலை மாலை சாற்றி வழிபாடு செய்ய செல்வ நிலை மேம்படும். இன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய தைரியம் பிறக்கும். இன்று கிணறு வெட்டுவதற்கு நல்ல நாளாகும். விதை விதைப்பதற்கு உகந்த நாளாகும். வழக்குகளை ஆரம்பிப்பதற்கு நல்ல நாளாகும். புதிய ஆடைகளை அணிவதற்கு சிறந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதாசக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு நேரிலும் ஆன்லைனிலும் ஜாதகம் பார்க்கலாம். ஜாதகம் எழுதுவதற்கும் எங்களை அணுகலாம். வாஸ்து, எண்கணிதம் போன்றவையும் பார்க்கப்படும். மேலும் ஜோதிட வகுப்புகளும் ஜோதிட வகுப்பில் சேருவதற்கு புதிய மாணவர்களும் வரவேற்கப்படுகிறார்கள். ஜோதிட கருத்தரங்கிற்கு பேசக்கூடிய புதிய மாணவர்கள் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த யூடியூப் மூலமாக உங்களது கருத்துக்களை பரிமாறுவதற்கு ஜோதிட கருத்தரங்கில் பேசுவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.